Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. நான் எத்தனை தான் கஷ்டப்படுவேன், தயவு செஞ்சு என்னை பாரு அப்படின்னு மாசத்துக்கு ஒரு தடவை சொல்லுங்க. ஒரே ஒரு தடவை சொல்லுங்க. அம்மா ஒன்றும் மறதியான ஆள் கிடையாது, அவங்க ஞாபகம் வச்சிருப்பாங்க. டெய்லி போய் நச்சணும்னு அவசியமே இல்லை. டெய்லியும் poojai பண்ணி அவங்கள கும்பிடணும்னு அவசியமே இல்லை. புரிஞ்சுதுங்களா? இப்போ நீங்களாம் ஆ நாங்கள் மட்டும்தான் கும்பிடுறோமா, எல்லாரும் தானே கும்பிடுறாங்க அப்படின்னா எல்லாருமே கும்பிடுறாங்க, இல்லைன்னெல்லாம் சொல்லலை. இப்போ நயன்தாராலாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போவாங்க, அவங்க அதெல்லாம் ஃபோட்டோஸ் வரும். ஆனால் அவங்க முப்பது நாளும் போகிறாங்களான்னு பாருங்க, இல்லை. அவங்க வேலைகள்லாம் பார்த்துட்டு ஷெட்யூல் பண்ணிட்டு அந்த ஃப்ரீ டைமில் போயிட்டு வந்துடுவாங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு போகணுமா, ஆனால் எப்போ போகணுமோ அப்போ போனால் போதும். அப்போ ஒரு தடவை போய் கோரிக்கை வச்சுட்டு வந்தால் போதும். இல்லை கோரிக்கையே இல்லை, நான் சும்மா அம்மாவை பார்க்கறக்காக வந்தேன்னு சொல்லி விழுந்து கும்பிட்டு நல்லா இருக்கியாம்மா, நான் நல்லா இருக்கேன், என்னை இதே மாதிரி நல்லா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கும்பிட்டு வந்துடணும். புரியுதுங்களா? ஸ்னேகா வந்து வரலட்சுமி வைக்கிற மாதிரி காட்டினாங்க. அழகா அந்த பொண்ணு ஆஹ் சாமியெல்லாம் வச்சது, அந்த பொண்ணே வச்சது காட்டினாங்க. ஸ்னேகா இது பண்ணிட்டு வரலட்சுமி கும்பிட்டு வந்து ஸ்னேகாலயான்னு கோயம்புத்தூர்ல புது கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னையில முதல்ல ஒரு கடை வச்சிருக்காங்க, இங்க வந்து ஒரு கடை ஓப்பன் பண்றாங்க. அப்போ ஒரு கடை ஓப்பனிங்க்கு முதல்ல அம்மாவை நல்லா மனசார கும்பிட்டு முடிச்சுட்டு ஆவணி மாசம் இங்க வந்து கடை ஓப்பன் பண்றாங்க. புரியுதுங்களா? அவங்க என்ன பண்றாங்க, கும்பிடுறாங்க, இல்லைன்னு சொல்லல. கும்பிட்டு வந்து பிஸ்னஸ் தொடங்குறாங்க, பிஸ்னஸ் பாக்குறாங்க. அந்த நீட்டா சாரி எங்கேயோ வெளிநாடு போறாங்க, வகை வகையா சாரி கட்டி அங்க இதை எடுத்து விளம்பரப்படுத்துறாங்க அவங்க கடையை. அப்பதான் அங்க போவாங்கன்னு சொல்லிட்டு அதை மாதிரி பண்ணுங்க. அந்த பொண்ணு இப்போ ஸ்னேகாவை பாக்குறாங்க, ஸ்னேகா சாமி கும்பிடுறாங்க, அதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் அப்படி இல்லை. ஸ்னேகா அடுத்தது என்ன பண்ணாங்கன்னு பாத்தீங்களா? சாமி கும்பிட்டாங்க. ஆடி மாசம் வரலட்சுமி வச்சு சூப்பரா சாமி கும்பிட்டாங்க. ஆவணி மாசம் கடை திறக்கிறாங்க. அதுதான் வே அதுதான் செய்யணும். தாம் கடமையை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதன் மூலமா பணம் வரும், நிம்மதி வரும், சந்தோஷம் வரும். அதுக்கு கடவுளை துணையா வச்சுக்கணும். புரியுதுங்களா? எனக்கு எல்லா வகையிலும் நீ துணையா இருக்க தெய்வமே, நான் என் வேலையை பாக்குறேன், அதுல எந்த தப்பும் வந்துடாம நீ பாத்துக்கோ, அதுல ஒரு என்னை யாரும் ஏமாத்திராம நீ பாத்துக்கோ அப்படின்னு தான் கடவுளை கும்பிடுமோ தவிர, நான் உட்கார்ந்த இடத்துல உன்னை கும்பிட்டுக்கிட்டே இருப்பேன், மாசம் இருபத்தி அஞ்சு நாளும் நான் உன்னை கும்பிடுவேன், நீ எனக்கு ஏதாவது செய்யினா செய்ய மாட்டாங்க. புரியுதுங்களா? ரெண்டு நாள் ஆயிருக்கும் ஸ்னேகாக்கு. நான் சீரியஸாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வேணால் அவங்களுக்கு மெயில் பண்ணி கூட கேட்டுக்கோங்க. ரெண்டு நாள் டைம் எடுத்திருப்பாங்க. துணியிலிருந்து பூவுலேருந்து முகம் வைக்கிறதுலேருந்து நகைகள் போடுறதுலேருந்து அழகான புடவை, அட்டாசமான புடவை அம்மனுக்கு சாத்தியிருந்தாங்க. அவங்களும் சூப்பர் புடவை கட்டியிருந்தாங்க. இதை இந்த மாதிரி எல்லா வேலைகளையும் செய்ய அவங்க முழுசா நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுத்திருப்பாங்க. அந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் தான் கடவுளுக்காக அவங்க வே வேலை செஞ்சு அதுக்கப்புறம் நாலு மணி நேரம் உட்காந்து கும்பிட்டு இருப்பாங்க. கும்பிட்டு முடிச்சிட்டாங்களா அப்படியே அதெல்லாம் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில அம்மா தெய்வமே என்னை காப்பாத்து, நான் கடை திறக்க போறேன், கடையில வந்து எந்த தப்பும் நடக்காம நீ பாத்துக்கோன்னு கும்பிட்டு கடைக்கு போயிருப்பாங்க. புரியுதா? அவங்க மாசம் முழுக்கெல்லாம் உட்காந்து கும்பிட மாட்டாங்க. அதனாலதான் அவங்க நல்லா இருக்காங்க. சாமி கும்பிட்டதுனால அவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. சாமியை கும்பிட்டு அவங்க போய் ஒரு வேலை பார்க்குறாங்க, கடை திறந்திருக்காங்க, புது கடை, ஜாம் ஜாம்னு இருக்குது கடை. ஓகேங்களா? நான் போகல, நான் அந்த இதை பார்த்ததை சொல்றேன் நான், புரிஞ்சுதுங்களா? பெரிய அரசியல்வாதிகள்லாம் வந்தாங்க கடைக்கு. அந்த மாதிரி அவங்க ஒரு இடத்த பிடிச்சி வச்சிருக்காங்க, சாமி கும்பிடுறாங்க, கடையும் ஓப்பன் பண்றாங்க. அதுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த கடையை அப்படி நிறைக்கணும்னா எத்தனை இடத்துல போய் சுத்தி அந்த புடவைகளுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கணும்னு. சும்மாலாம் நடந்துராது. இப்படி இப்படின்னா வருமா? இல்ல ஆளுக்கு தான் கொண்டு வந்தா கூட அது என்ன வைக்கலாம், எவ்வளோ வைக்கலாம், என்ன லாபத்தோட அந்த கடையில பொருட்களை வைக்கணும், அந்த புடவைக்கெல்லாம் எவ்வளோ இது ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் உட்கார்ந்து அவங்க பேசி எல்லாம் பண்ணி ஒர்க் பண்ணாதான் முடியும். அது ராத்திரி பன்னெண்டு கூட ஆகும். செஞ்சு செய்யறாங்கல்ல, ரெண்டு குழந்தைங்களை வச்சிருக்காங்க, கணவர் இருக்காரு, அவங்களுக்கு தேவையானதையும் ஒரு பொண்ணா சொன்னா செய்யறக்கு ஆள் இருந்தா கூட அவங்க அதை சொல்லணுமில்ல, சொல்லணும் தானே. அதே போல கடையில வந்து அவங்க சொல்றதெல்லாம் செய்யறக்கு ஆள் இருப்பாங்க, ஆனாலும் உட்கார்ந்து சொல்லணும் தானே. அதெல்லாம் அவங்க கடமையை அவங்க தவறாம செய்யறனால சென்னையில ஆரம்பிச்ச கடை இன்னைக்கு இது செகண்ட் பிரான்ச் போட்டு கோயம்புத்தூர்ல கடை ஆரம்பிக்கிறாங்க. சாமி கும்பிடுறாங்க, வரலட்சுமி கும்பிடுறாங்க, எல் எல்லாமே பண்றாங்க. ஆனா அந்த உட்கார்ல வீட்டுல நாய்படாத பாடு படுறாங்க. ஒன்று சம்பாதிக்கணும்னா கஷ்டப்படணும், சும்மா வராது. சாமிக்கு மட்டும் கும்பிட்டு நான் பணக்காரி தானே, நான் உட்கார்ந்து உனக்கு என்னென்னலாம் வேணும், எவ்வளோ பதார்த்தம் வேணும், எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வேணும், எவ்வளோ காஸ்ட்லியான புடவை வேணும், பூ எவ்வளோ பூ வேணும், எல்லாமே நான் செய்கிறேன், என்கிட்ட காசு இருக்கு, நான் செய்கிறேன், இத்தனையும் நான் செய்கிறேன், எனக்கு காசு மேலே காசு வந்து கொட்டணுமா அப்படின்னு அவங்க கும்பிடல. நான் கடை வைக்கிறேம்மா, என்ன நீ நல்லபடியா அந்த கடையை நல்லபடியா ஓட வை அப்படின்னு கும்பிடுறாங்க. புரிஞ்சுதுங்களா? முயற்சி எடுத்து ஒரு தொழில் செய்யறாங்க, அதன் மூலமா அவங்களுக்கு நல்ல பணவரவு வருது, ஜாம் ஜாம்னு சாமி கும்பிடுறாங்க. புரிஞ்சதா உங்களுக்கு? அதனால நம்ம வந்து சாமி கும்பிட்டா மட்டும் சாமி ஏதாவது கொடுத்துரும் அப்படின்னு சொல்லி நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்க, கடவுள் கொடுக்க மாட்டார். அதுவும் இல்லாம கொடுக்கறதுக்கு ஒரு வழி வேணும். புரியுதுங்களா? இப்போ அந்த கடை ஸ்னேகா வச்சங்கட்டிக்கு தான் அந்த கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் போய் நல்லா புடவைகள்லாம் நிறைய விற்று திரும்பி நிறையா சரக்கு வாங்கி போட்டு விற்று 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 அவங்க நிறைய லாபம் சம்பாதிக்க முடியும். நீங்க கடையை வைக்கலன்னு வச்சுக்கோங்க, எங் எப்படி கடவுள் உங்களுக்கு அந்த வழி ஓப்பன் பண்ணி விடுவார்? எப்படி பணம் உங்ககிட்ட வந்து சேரும்? புரியுதுங்களா? உங்களுக்கு ஏதாவது தொழில் கையில இருந்தா தானே வரும். தொழிலே கையில இல்லைன்னா அந்த பணத்தை எந்த வழியா உங்களுக்கு கொடுப்பார்?
ம் பணம் வேணும் பணம் வேணும் பணம் வேணும்னா இப்போ உங்க கணவர் என்ன வேலைக்கு போயிட்டு இருக்காரோ, ஆடி ஆஹ் இப்போ ஆடி மாசத்துக்கு முன்னாடி என்ன வேலைக்கு போயிட்டு இருந்தாரோ அதே வேலைக்கு தானே ஆடி முடிஞ்சும் போக போறாரு. அப்ப என் எப்படி உங்களுக்கு சம்பளம் வந்து ஹையா வரும்? புரியுதுங்களா? ஆஹ் நான் கும்பிடுறதுனால எனக்கு அவருக்கு நல்ல சேலரி வந்துரும் அப்படின்னா, அப்போ அவர் ஒரு இடத்துல ஒர்க் பண்ணுவார்ல, அதுல அங்க ஒரு பதினஞ்சு பேராவது கூட வேலை செய்வாங்கல்ல. சம்பள உயர்வு அப்படின்னா எல்லாத்துக்கும் சேர்ந்து தானே வரும். உங்க கணவருக்கு மட்டும் வராது இல்ல, நீங்க கும்பிட்டீங்கிறதுக்காக வருமா? ம் ஆனா அதுவே வந்து நீங்க அந்த வருஷம் முதல்லயோ ஜனவரி மாசமோ அல்லது தீபாவளிக்கு நல்ல போனஸோ அது எல்லாத்துக்கும் கிடைக்கிறப்போ அவருக்கும் கிடைக்கும். அது நீங்க கும்பிட்டாலும் கிடைக்கும், கும்பிடலினாலும் கிடைக்கும். புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் கடவுளை கும்பிட்டா என் பிரச்சனையெல்லாம் தீந்துரும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம்தான் கடவுளால செய்ய முடிஞ்சது. ஒண்ணு ஆரோக்கியம், ரெண்டாவது உங்க மன நிம்மதி. ஓகேங்களா? இந்த ரெண்டு மட்டும் கேளுங்க போதும். அதுக்கப்புறம் என்னை கவனம் நல்லா பார்த்துக்கோ, நான் உழைக்க தயாரா இருக்கேன், நல்லா பார்த்துக்கோன்னு சொல்லி கும்பிட்டீங்கன்னா உங்களை பார்த்துப்பார். அதை விட்டுட்டு டெய்லியும் கோயிலுக்கு போறது, விளக்கு போடுறது, அங்க போய் உட்காந்துட்டு ஏதோ ஒரு போற்றி படிக்கிறது, ஒரு பாட்டு படிக்கிறது, சரி நீங்க வெறும் பாட்டா படிச்சா கூட அவர் கேட்டுட்டு உட்காந்துருப்பார். ஆனா இந்த பிரச்சனையை தயவு செஞ்சு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு நாள் கேட்பாரு, அஞ்சாவது நாள் ஓடிடுவார். நீ இந்தா சிலையா அவர் இருக்கும், சிலை மட்டும் அங்க இருக்கும், அதுக்குள்ள அந்த உணர்வு இருக்கு இல்லையா, கடவுள்ங்கிறது உணர்வு கிளம்பி போயிடும். புரிஞ்சுதுங்களா? அதனால தயவு செஞ்சு இப்படி போட்டு சாமியை இருபத்தி அஞ்சு நாள் கும்பிடாதீங்க. ரெண்டாவது, இந்த இருபத்தஞ்சு நாள் நீங்களா கும்பிடல, அது ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட நான் சொல்லணும். இருபத்தஞ்சு நாளும் உங்களை கும்பிட சொல்லி சொன்னது யூடியூபர்ஸ், ஓகேங்களா? நாங்க ஜோதிடர்கள், அர்ச்சகர்கள், இன்னும் நிறைய கர்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்கு வீடியோ, அவங்க உழைப்பாளிகள், உழைக்கிறாங்க. என்ன என்னையும் சேர்த்தி தான் நான் சொல்றேன், நாங்க எல்லாருமே உழைக்கிறோம். இப்படி கத்தி பேசுறேன், நான் இருபத்தஞ்சு நிமிஷமா பேசுறேன் பாருங்க உங்க கூட பேசி இந்த வீடியோவை எடுத்து அதை எடிட் பண்ணி உங்களுக்கு போட்டு உங்களையெல்லாம் இதை கேட்க வைக்கிறேன். நான் எப்படி பேசுறேனோ அதே மாதிரி அவங்க எல்லாரும் பேசுறாங்க. கோயிலுக்கு போங்க, பூஜை பண்ணுங்க, பாட்டு பாடுங்க, ம் ஆஹ் பாசுரம் படிங்க, ஓகேயா, இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, பிரியாணி இலையை எரியுங்க, நம்பர் எழுதி வச்சுக்கோங்க, எல்லாமே சொல்றாங்கல்ல. வீடியோ எடுத்து அவங்களும் ஓயாம உழைக்கிறாங்க. புரிஞ்சதுங்களா? வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி அதை அப்லோட் பண்ணி எல்லாம் பண்ணி அவங்க உழைச்சு சம்பாதிக்கிறாங்க. ஆனா என்னன்னா அதுல ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது இந்த சாமி கும்பிட்டீங்கன்னா நல்லது நடந்துரும், இன்னைக்கு சாமி கும்பிட்டீங்கன்னா நல்லது நடந்துரும். ஒரு அம்மா தாங்கவே முடியல எனக்கு, ஒவ்வொரு வெள்ளிக்கும் ஒரு ஒரு கதை சொல்லி வீடியோ போடுது, ஒவ்வொரு வெள்ளிக்கும் ஒரு ஒரு விஷயமா சொல்லுது. முதல் ஆடி வெள்ளி ஒண்ணு செய்யணுமா, ரெண்டாவது ஆடி வெள்ளி ஒண்ணு செய்யணுமா, மூணாவது ஆடி வெள்ளி ஒண்ணு செய்யணுமா, நாலாவது அஞ்சாவதுன்னு அஞ்சு ஆடி வெள்ளிக்கும் அஞ்சு ஆடி செவ்வாக்கும் ஆடி முதல் வாரம், இது இரண்டாவது வாரம், இது மூணாவது வாரம் அப்படின்னு கேடிவியில வரும் இல்ல வாரம் வாரம், அந்த மாதிரி அந்த அம்மா வாரம் வாரம்னு வீடியோ போடுது. என்ன இருக்கு? கண்டென்ட்டாவது புதுசா இருக்கா? இல்ல.
வெறும் வெள்ளிக்கிழமை போய் இதை செஞ்சு சாமி கொடுங்க. இது மூணாவது வாரம், இந்த வாரம் நீங்க இப்படி பண்ணீங்கன்னா இது நடக்கும். எந்த வாரம் எப்படி பண்ணாலும் அதுதான் நடக்கும். புரியுங்களா? புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இந்த முதல் வாரம் செஞ்சு அதை ரெண்டாவது வாரம் செய்யக்கூடாதுன்னா அப்படியெல்லாம் வார வாரம்லாம் மாத்தி மாத்தி சாமி கும்பிட முடியாது. ஆனா அவங்க சொல்றாங்க. எதுக்காக சொல்றாங்கன்னா, உங்களுக்கு எதையாவது ஒண்ணு சொல்லி அந்த வீடியோ போனாதான் அவங்களுக்கு பணம் வரும் ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சதுங்களா? அதுக்காக அவங்க அதை சொல்றாங்க. தயவு செஞ்சு அப்படியெல்லாம் செஞ்சாதான் கடவுள் நமக்கு வரம் கொடுப்பாரு அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா அப்புறம் உங்களை நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அதனால அதெல்லாம் அப்படி மூட்டை கட்டி தூக்கி போட்டுட்டு ஏதோ ஒரு வேலை பாருங்க. நீங்க வீட்டுல சும்மா இருந்து படி படிச்சிருங்க, படிக்காம இருங்க, நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, எனக்கு உடம்புக்கு முடியலமா ஆஹ் அந்த அழுக்கு கதையா அந்த அழுக கதையெல்லாம் பேசக்கூடாது. புரிஞ்சுதா? என்ன முடியுமோ அது செய்யுங்க. எப்ப என்ன செய்யலாம்னு முதல்ல யோசிங்க. ஓகேயா? அதனால அந்த மாதிரி யோசிச்சுட்டு ஏதாவது அந்த நேரத்தை செலவு பண்ண, அந்த நேரத்தை உருப்படியா செலவு பண்ண பாருங்க. அதை விட்டுட்டு கோயில்ல உட்காந்து கோயிலுக்கு போறேன், வீட்டில் உட்காந்து பாசுரம் படிக்கிறேன், கோயிலில் போய் பாசுரம் படிக்கிறேன், என்ன வேணாலும் நீங்கள் படிங்க. கடவுள் அதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு இருக்க மாட்டார். அவருக்கு அவர் வேறைய வேலை இருக்கு, அவர் போய் பார்ப்பார். அவர் வேலையும் கெடுத்து இங்கே உட்கார வச்சு டெய்லி சொல்ற கதையவே சொல்லாதீங்க தயவு செஞ்சு. புரியுதா நான் சொல்றது? புரியணும். நாங்கள் ஏதாவது வேலை செய்கிறோம்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. புரியுதா? அப்பதான் நான் நிம்மதியா இருப்பேன். நீங்களாம் கொஞ்சம் சரியாயிட்டீங்கன்னா தான் எனக்கு திருப்தியா இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.